Agananuru padal. முல்லை தலைவன் சிறுகுடி வருணனை திணை முல்லை. துறை வினை முடித்து மீளும் தலைமகன் தேர்ப்பாகற்குச் சொல்லியது. பாடியவர்: மாற்றூர் கிழார் மகனார் கொற்றங் கொற்றனார். பாடப்பட்டவர்: தேர்ப்பாகன். விருந்தின் மன்னர் அருங்கலம் தெறுப்ப. வேந்தனும் வெம்பகை தணிந்தனன். தீம் பெயர். காரும் ஆர்கலி தலையின்று. தேரும் உவத்தன்ன கோபுச் செந்நிலம். வழுவாய் ஆழி உள் உருபு உருள. காண்குவம் பாக. மதவு நடைத். தாம்பு அசைக் குழவி வீங்கு சுரை மடிய. கனைஅம் குறள காற்பரி பயிற்றி. படுமணி மிடற்ற பயனிறை ஆயம். கொடுமடி உடையர் கோர்க்கை கோவலர் கொன்றையம் குழலர் பின்றை தூங்க. மனைமனை படரும் நனை நகு மாலை. தனக்கென வாழாப் பிறர்க்கு உரியாளன். பண்ணன் சிறுகுடிப் படப்பை நுண் இலைப். புன் காழ் நெல்லிப் பைங் காய் தின்றவர் நீர் குடி சுவையின் தீவிய மிழற்றி. மமுகிழ் நிலாத் திகழ்தரும் மூவா திங்கள். பொன்னுடைத் தாலி என் மகன் ஒற்றி. வருகுவயாயின் தருகுவேன் பால் என. விலங்கு அமர் கன்னல் விரல் விழி பயிற்றி. திதலை அல்குல் எம் காதலி. புதல்வர் பொய்க்கும் பூங்கொடி நிலையே. விருந்தினரை உபசரிப்பதில் சிறந்த மன்னர்கள் போரில் கிடைத்த அரிய செல்வங்களை அளித்து பகைமை தணிந்தனர். இனிய மழை பொழியும் கார் காலம் கடலின் மிகுதியால் குறைவின்றி இருக்கிறது. ஓவியம் போல் அழகான கோபம் நிறைந்த செந்நிலத்தில் வன்மையான சக்கரங்கள் அழுந்தி உருளும்படி தேரை செலுத்து பாகனே! காண்போம். கட்டுத்தறியில் கட்டப்பட்ட மதயானையின் நடை போன்ற தாம்பு கயிற்றால் கட்டப்பட்ட கன்றுகளின் வீங்கிய சுரைமடியை உடைய பசுக்களை மேய்த்து, ஒலிக்கும் மணிகளைக் கட்டிய கழுத்தை உடைய பசு நிரைகளை வளைந்த மடியினை உடையவராய், கோலை கையில் கொண்ட கோவலர்கள் கொன்றை மலர்க் குழலை ஊதியபடி பின்னே வர, ஒவ்வொரு வீடாகச் செல்லும் மாலை நேரத்தில் பிறருக்கென வாழும் பண்ணன் என்பவனின் சிறிய குடியின் தோட்டங்களில் உள்ள சிறிய இலைகளையுடைய புல்லிய நெல்லிக்காயை தின்றவர்கள் தண்ணீர் குடித்தால் அது இனிக்கும். மொட்டு நிலவுபோல் திகழும் பிறைச்சந்திரனே! பொன்னால் ஆன தாலியை என் மகன் அடகு வைத்தாலும் திரும்பி வந்தால் பால் தருவேன் என்று விலங்குகள் போல் மருண்ட பார்வையுடன் விரல் விளிசை எழுப்பி திதலை படர்ந்த அல்குலை உடைய என் காதலி தன் மகனைப் பொய் சொல்லி சமாதானம் செய்கிறாள். பூங்கொடி போன்ற மென்மையான நிலையினை உடையவள் அவள்.
விருந்தினரை உபசரிக்கும் வள்ளல், பகை தணிந்த மன்னன், மழை பொழியும் மேகம், கடல் ஓவியம் போன்ற செந்நிலம், சக்கரம் உருளும் ஓசை, பசுக்கள் இடையர்கள் குழலோடு மாலை நேரத்தில் ஊர் திரும்புதல், பிறருக்கென வாழும் பண்ணன் நெல்லிக்காய் தின்ற சுவை, நிலவை அடகு வைத்து பால் தரும் தாயின் பொய் வாக்குறுதி, காதலியின் அழகு ஆகிய காட்சிகள் இந்த பாடலில் விவரிக்கப்பட்டுள்ளன. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.